அனைவருக்கும் வணக்கம். அறம் கலைக்கழகத்திலிருந்து ஆனந்த். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது தும்மி கால வர்மம். தும்மி காலம் அந்த வர்மத்திலோட பெயர்கள்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் தும்மல் அப்படிங்கக்கூடியதான். அதாவது நமக்கு அதிகமாக தும்மல், வறட்டு இருமல் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கும் இந்த வர்ம புள்ளியை பயன்படுத்தலாம். இல்லை இந்த இடத்துல தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அதிகமான இருமலையும் ஏற்படுத்தும், தும்மலையும் ஏற்படுத்தும். அந்த தும்மி காலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தில் இந்த சங்குதிரி கால வர்ம புள்ளி இருக்குது. அதுலேருந்து ரெண்டரை விரல் அளவு கீழே, ரெண்டு அடுத்த ஒரு அரை விரல் அளவுக்கு கீழே எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கக்கூடியதுதான் தும்மி காலம். இதை கால் மாத்திரை அளவுக்கு தான் அழுத்தம் கொடுத்து இயக்கணும். அதுக்கு மேலே நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அது சார்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால கால் மாத்திரை தாராளம் போதுமானது. இதை நம்ம இயக்கக்கூடிய முறை கட்டை விரல இந்த மாதிரி தட்டையாக வைக்கணும். இந்த மாதிரி கூர்மையாட்டு வைக்கக்கூடாது. தட்டையாக வைத்து வலதுபுறமாக ஆறு முறை சுழற்சி, இடதுபுறமாக ஆறு முறை சுழற்சி, மறுபடியும் வலதுபுறமாக ஆறு முறை சுழற்சி, மறுபடியும் இடதுபுறமாக ஆறு முறை சுழற்சி, மொத்தம் இருபத்தி நான்கு முறை சுழற்சி கொடுக்க இந்த வர்ம புள்ளியானது இயங்க ஆரம்பிக்கும். இது கூடவே இன்னும் சுமை வர்மம், அதுக்கப்புறமாட்டு கழுத்தில் இருக்கக்கூடிய சங்குதிரிகால வர்மம், அகப்பற்று வர்மம், இந்த மாதிரிப்பட்ட வர்ம புள்ளிகள்லாம் சேர்த்து இயக்கும் போது தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை தொண்டை சம்பந்தமாட்டு இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்துச்சுனாலும் சரியாகும். அது மட்டும் கிடையாது, இந்த தொண்டை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா வர்ம புள்ளிகளையும் இயக்கும் போது தொண்டை சளி அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய சளி, அந்த சளிக்கட்டுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த வர்ம புள்ளிகள் ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.